குற்றாலம் அருவியில் திடீரென குற்றாலம் பழைய அருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் சிக்கி சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் முழுமையாக சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது அந்த சிறுவன் உயிரிழந்திருக்கிறான், அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக அதிர்ச்சி தகவல் ஒன்று நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது முன்னதாகவே கணித்து அந்த பகுதியிலிருந்து வனக்காவலர் உடனடியாக தென்காசி காவல் நிலையம், அதாவது குற்றாலம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்ததாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் தான் உடனடியாக மெயின் அருவி மற்றும் ஐந்தருவிக்கு உடனடியாக காவலர்கள் சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்ற போலீசார் மக்களை தடுத்து நிறுத்தியும் குளித்துக் கொண்டிருந்தவர்களை வெளியேற்றவும் செய்திருக்கிறார்கள். ஒன்று ஐம்பத்தி ஐந்துக்கு தகவல் கிடைத்து உடனடியாக இரண்டு மணி இரண்டு பத்து உள்ளிட்ட நேரங்களில் சென்று இரண்டு அருவிகளை, அதாவது ஐந்தருவி மற்றும் மெயின் அருவியில் இருந்த மக்களை வெளியேற்றி இருக்கிறார்கள். ஆனால் இதை போலவே எச்சரிக்கையும் மூன்று அருவிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய அருவியில் யாருமே சென்று இந்த எச்சரிக்கையை விடுக்காததுதான் தற்போது சிறுவன் அஸ்வினின் இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக வனக்காவலர் நேரடியாக குற்றாலம் காவல் நிலையத்தில் இருந்த அதிகாரி போலீசுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். ஒன்று ஐம்பத்தி ஐந்துக்கு இந்த தகவலை அவர் கொடுத்திருக்கிறார். மேலே வனப்பகுதிகளில் மழை அதிகமாக பெய்து வருகிறது. மழை வெள்ள மழையின் காரணமாக அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கிறதாக சொல்லியிருக்கிறார். குறிப்பாக வெள்ளப்பெருக்கும் காட்டாறு வெள்ளம் போல வெள்ளம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பொதுமக்களை உள்ளே செல்வதற்கு அனுமதிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கையை அவர் வனக்காவலர் தெரிவித்திருக்கிறார். இந்த எச்சரிக்கையின் அடுத்துதான் ஐந்தருவி மற்றும் மெயின் அருவியில் மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பழைய அருவியில் வெளியேற்றுவதற்கு வெளியேற்றாமல் இருந்ததுதான் தற்போது இந்த இந்த விபத்தில் சிக்கி தற்போது ஒரு சிறுவனுடைய உயிர் பிரிந்திருக்கிறது. சிறுவன் அஸ்வின் முன்னதாகவே வனக்காவலரின் எச்சரிக்கை இங்கும் அங்கிருந்த காவல்துறையினர் நேரடியாக வந்து மக்களை உள்ளே அனுமதிக்காமல் இருந்திருந்தால் சுற்றுலா பயணிகள் உள்ளே சென்றிருக்க மாட்டார்கள். இந்த விபத்தும் ஏற்பட்டிருக்கிறார். வெறும் முப்பது நாற்பது வினாடிகள்ல நடைபெற்ற இந்த நிகழ்வு முன்னதாகவே வனக்காவலரால் கணிக்கப்பட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தும் இந்த அந்த பகுதிக்கு யாருமே எச்சரிக்கை விடுக்காதது அதிர்ச்சிகரமான தகவலாக தற்போது கிடைத்திருக்கிறது. இது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும். என்ன நடந்திருக்கிறது, இதில் வனக்காவலர் எத்தனை மணிக்கு தகவல் கொடுத்திருக்கிறார், எத்தனை மணிக்கு காவல்துறை அங்கு சென்றிருக்கிறார்கள், அங்கு செல்ல வேண்டிய காவலர் யார் என்பதை விசாரித்து உரிய நடவடிக்கையை முன்னெடுக்க வேண்டும். வருங்காலங்களில் இது போல் நடக்காமல் பார்க்க வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை கோரிக்கையை முன்வை.
ஏமா அங்கிட்டு வாங்க. அப்படி ஹலோ. ஏமா ஏமா அப்படி வாங்கம்மா, அப்படி வாங்க. ஏடா ஏய், பின்னாடி போடா. பொம்பளை அங்க கூப்பிட்டு கூப்பிடுறா. ஏய் பொம்பளை அப்படி கூப்பிடுறா. அப்படி போடா, பின்னாடி போடா. அண்ணன் அண்ணன் அந்த லேடிஸ் பாக்க மாமா, அந்த லேடிஸை மட்டும் கூப்பிடுறாங்க. அந்த ஒரு பொம்பளை ஆள. அப்படி வாங்க. ஏமா அப்படி வாங்க.
அது கீழே விழுந்துச்சு அந்த அம்மா அங்காரு.
அப்படி வாங்க, அப்படி வாங்க. ஏமா அப்படி வாங்க. ஹலோ ஏங்க. ஏங்க.